வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு வந்து இயல்பான மகிழ்ச்சியின் தேடல்.
ஆமா, இதுக்காக நீங்க சில குறிப்புகள் பகிர்ந்துக்கிட்டீங்க, த பிரசன்ஸ் ஆஃப் இனஃப்ங்கிற தொகுப்புல இருந்து.
ம் நாலு சின்ன சின்ன கதைகள். ரவி, மீரா, அனில், ராகுல்னு நாலு பேரோட ரொம்ப ரொம்ப சாதாரணமான தருணங்களை இந்த கதைகள் சொல்லுது.
இதுல சுவாரஸ்யமே அந்த எளிமைதான். பெரிய தத்துவங்களோ சிக்கலான யோசனைகளோ இல்ல. அன்றாட வாழ்க்கையில நாம கவனிக்க தவறுற சின்ன விஷயங்கள் மூலமா ஒரு பெரிய உண்மையை இது சொல்ல முயற்சிக்குது.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கதைகள் வழியா மகிழ்ச்சியை நாம எப்படி பார்க்கறோம்னு ஆராயறது தான். சந்தோஷங்கிறது நாம தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயமா?
இல்ல, அது இயல்பாவே நம்ம கிட்ட இருக்கிற ஒண்ணா.
ஆமா. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல் கதை ரவியோடது. அவர் தினமும் ஆபீஸுக்கு ஒரே பாதையில நடந்து போறார்.
வழியில டீ கடை, துணிக்கடை, ஸ்வீட் கடைன்னு எல்லாமே இருக்கு. ஒரு நாள் அவருக்குள்ள ஒரு கேள்வி வருது. எல்லாத்தையும் விக்கிறாங்களே, சந்தோஷத்தை மட்டும் ஏன் யாரும் விக்க மாட்றாங்க?
இந்த கேள்வி அவரை யோசிக்க வைக்குது. அன்னைக்கு மதியம் சும்மா ஒரு ஆன்லைன் ஸ்டோர்ல போய் சில பொருட்களை கார்ட்ல சேர்க்கிறார்.
ஹம் ஆர்டர் பண்ணதும் ஒரு அஞ்சு நிமிஷம் மனசுல இருந்த பாரம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆனா போனை கீழே வச்சதும் அந்த பழைய பாரம் அப்படியே திரும்பி வந்துடுது.
இங்கதான் விஷயமே இருக்கு. அந்த ஷாப்பிங் அவருக்கு உண்மையான மகிழ்ச்சியே கொடுக்கல. அது வந்து மனச கொஞ்ச நேரம் திசை திருப்புற ஒரு கருவியா மட்டும்தான் இருந்திருக்கு.
ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மாதிரி.
அதேதான். நாம பெரும்பாலும் இதை தான் செய்றோம். ஒரு விதமான மன உளைச்சல்ல இருக்கும்போது அதை மறக்க வேற ஏதாவது ஒரு செயல்ல ஈடுபடுறோம்.
ஆனா சில பேரு ரீட்டைல் தெரப்பி உண்மையிலே வேலை செய்யுதுன்னு சொல்லுவாங்களே, ஒரு கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா அது தப்பா?
தப்பு சரின்னு இல்ல. ஆனா அது தற்காலிகமானதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு வலி நிவாரணி மாத்திர மாதிரி. வலிய சரி பண்ணாது, கொஞ்ச நேரம் உணர முடியாம பண்ணும், அவ்வளவுதான்.
ஓகே. அப்போ ரவி சாயங்காலம் வீட்டுக்கு திரும்பும்போது ஒரு வித்தியாசமான முடிவெடுக்கிறார்.
ஆமா, ஃபோன் இல்ல, பாட்டு இல்ல, எதுவும் இல்லாம அமைதியா நடந்து போறாரு.
எந்த முயற்சியும் பண்ணாமலேயே அவர் மனசு தானா வேகம் குறையறத உணர்றார்.
ஹம்.
அப்போ இந்த கதையோட மையப்புள்ளி என்னன்னா, எந்த பரிவர்த்தனையும் நடக்காத போது அமைதி தானாக தோன்றுகிறது அப்படிங்கிறது தானா?
நிச்சயமா. வாங்குறது, பாக்குறது, கேக்குறதுன்னு நம்ம தொடர்ந்து ஒரு பரிவர்த்தனையில ஈடுபட்டுட்டே இருக்கோம். ரவி அந்த செயல்களை நிறுத்துனதும் அங்க இயல்பாவே இருந்த அமைதிக்கு இடம் கிடைக்குது.
நீங்க சொல்றது சரி. சமூக ஊடகங்கள் பார்க்கறது கூட ஒரு விதமான பரிவர்த்தனை தான். தகவல்களை நாம எடுத்துக்கிட்டே இருக்கோம்.
கரெக்ட். அந்த செயலை நிறுத்துற ஒரு கணத்துல ஒரு விதமான நிம்மதி வர்றத நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
ஆ, கண்டிப்பா. அந்த அமைதி வெளியிருந்து வர்றதில்ல, அதுக்குள்ளதான் இருக்கு. நம்ம செயல்களோட சத்தத்துல அது கேட்காம போயிடுது. இது ஒரு விஷயம். ஆனா நமக்குள்ளேயே ஒரு வியாபாரம் ஓடிட்டு இருக்குமே.
எப்படின்னா?
நாமளே நம்மள சரி பண்ணிக்க முயற்சி பண்றது, மீராவோட கதை அதை பத்தி தானே பேசுது.
மிகச் சரியா சொன்னீங்க. மீரா ஒரு ஆலோசகர். அவங்க வேலையே பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை விற்பதுதான்.
அவங்க ஒரு நாள் ஒரு வாடிக்கையாளரை சந்திக்கிறாங்க. அவர் சொல்றாரு, எல்லாம் சரியாத்தான் இருக்கு, ஆனாலும் ஏதோ பாரமா உணர்கிறேன். இது நம்மள் பலரும் உணர்ற ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம், வாழ்க்கையில எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும், ஆனா மனசுல ஒரு இனம் புரியாத பாரம்.
அந்த நேரத்துல மீரா வழக்கம் போல தன்னோட பிரசன்டேஷனை திறக்கறாங்க. ஆனா ஏனோ அதை நிறுத்திட்டு ரொம்ப எளிமையான ஆனா மிக ஆழமான ஒரு கேள்வியை கேக்குறாங்க.
என்ன கேள்வினா?
சரியாக இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா?
வாவ், அது ஒரு பவர்ஃபுல்லான கேள்வி. ஏன்னா நம்ம பாரம் பெரும்பாலும் நேற்றைய நினைவுகளாவோ
இல்ல நாளைய கவலைகளாவோ தான் இருக்கும்.
ம் அந்த வாடிக்கையாளர் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு மெதுவா சொல்றாரு, இல்ல, இப்போதைக்கு இல்ல.
பாத்தீங்களா, அந்த சந்திப்புல எந்த தீர்வும் விற்கப்படல. ஆனா கூட்டம் முடிஞ்சதும் அந்த வாடிக்கையாளர் பாரம் குறைஞ்சு உணர்றார்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தேவையா? சில சமயம் பிரச்சனைய தீர்க்க முயற்சி பண்றதே ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடுது.
அப்போ மீரா என்ன சொல்ல வராங்க? பிரச்சனைகளை அப்படியே விட்டுடணும்னு சொல்றாங்களா?
அப்படி இல்ல. சில பிரச்சனைகளை சரி செய்ய தேவையில்ல, அது உள்ளது உள்ளபடியே ஏத்துக்கிட்டா போதும்னு சொல்றாங்க. தீர்க்கும் வியாபாரம் நின்றதும் நிம்மதி தானாகவே திரும்புகிறதுங்கிற வரிதான் இதன் சாராம்சம்.
நாம எதையாவது சரி செய்யணும், மேம்படுத்தணும்னு ஓடிட்டே இருக்கோம். அந்த ஓட்டத்தை ஒரு கணம் நிறுத்தும் போது இயல்பான நிம்மதிக்கு இடம் கிடைக்குது.
ம்.
செய்கிற மனநிலையை நிறுத்துறது. இது அடுத்த கதையோட ரொம்ப அழகா பொருந்தது. அனிலோட இரவு உணவு மேஜை.
ஆமா.
ஒரு குடும்பம் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. உணவு நல்லா இருக்கு, வீடு அமைதியா இருக்கு, சூழல் எக்தம் பர்ஃபெக்ட்.
ஆனாலும் அனில் மனசு பாரமா இருக்கு.
அவங்க மனைவி என்னாச்சுன்னு கேக்குறாங்க. ஆனா அனிலுக்கே காரணம் தெரியல. இதுதான் நம்மில் பலருக்கும் நடக்கும். ஏன் இப்படி இருக்குன்னு நமக்கே தெரியாது.
சரி.
அப்போ அனில் கரண்டியை கீழே வச்சுட்டு தனக்குத்தானே அமைதியா கேட்டுக்கிறார், இப்போது இந்த மேஜையில் என்ன குறைந்துள்ளது?
இந்த கேள்வி ஒரு பதிலுக்காக கேட்கப்படல இல்லையா?
இல்ல, அவர் பதில தேடல, அந்த உணர்வை வெறுமனே கவனிக்கிறார்.
அப்படி கவனிக்கும் போது என்ன நடக்குது?
அந்த கேள்வி எழுந்ததும் அது அப்படியே கரைஞ்சி போயிடுது. அந்த கணத்துல எந்த புகாரும் இல்ல, எந்த ஒப்பீடும் இல்ல.
அதே உணவு, அதே நபர்கள்தான்.
ஆனா ஒண்ணு மட்டும் மாறி இருக்கு. அனில் மகிழ்ச்சியை கேட்பதை நிறுத்திட்டார். இது வேணும் அது வேணும்னு மனசுக்குள்ள நடக்கிற அந்த உரையாடல் நின்னதும் மகிழ்ச்சி அங்கே ஏற்கனவே இருந்ததை அவர் உணர்றாரு.
இங்க கவனத்தை ஈர்க்கிற விஷயமே அந்த சின்ன மாற்றம்தான். நம்ம மனசு இயல்பாவே இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், இல்லனா ஏதோ ஒண்ணு குறையுதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்.
ஆமா.
இந்த உணவு இன்னும் சுவையா இருந்திருக்கலாம், இந்த உரையாடல் இன்னும் சுவாரஸ்யமா இருந்திருக்கலாம்னு நாம நினைப்போம்.
ஆனா இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, அந்த தேடல் தான் நம்ம பாரத்துக்கு காரணம்னு காட்டுது. அந்த தேடல் நிற்கும்போது இருப்பதோட அழகு வெளிப்படுது.
அப்போ அனில் கேட்ட அந்த கேள்வி ஒரு ஏற்பு நிலையிலிருந்து வந்தது. அந்த உணர்வை அவர் ஏத்துக்கிட்டதும் தேவையற்ற பாரம் விலகிடுச்சு.
கரெக்ட்.
இந்த மூணு கதைகளுமே ஏதோ ஒன்றை நிறுத்துறத பத்தி தான் பேசுது. வாங்குறத நிறுத்துறது, சரி செய்யறத நிறுத்துறது, கேட்கறத நிறுத்துறது.
ஆமா. இந்த வரிசையில கடைசி கதை ராகுலோட கதை. இது இந்த யோசனைய இன்னும் எளிமையாக்கி நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமா கொண்டு வருது.
ராகுலோட அலுவலக லிஃப்ட். இது நாம தினமும் பார்க்குற காட்சி.
ம்.
ஒரு காலை நேரம் ஆபீஸ் லிஃப்ட்ல எல்லாரும் அவங்கவங்க போனை பார்த்துட்டு இருக்காங்க. யாரும் சோகமாவோ சந்தோஷமாவோ இல்ல, வெறுமனே காத்திருக்காங்க.
அந்த இடைப்பட்ட நேரத்தை எதையாவது வச்சு நிரப்ப முயற்சி பண்றாங்க.
அந்த நேரத்துல ராகுல் என்ன செய்யறார்? அவர் தன்னோட போனை பாக்கெட்ல வச்சுட்டு சும்மா சுவரை பார்க்கறார்.
பத்து வினாடி, இருபது வினாடி, அந்த தருணத்துக்கிட்ட இருந்து அவர் எதையும் எதிர்பார்க்கல.
அவர் எதையும் தேடல, சரி செய்யல, கேட்கல, வெறுமனே இருக்கிறார்.
ம்.
லிஃப்ட் திறந்ததும் ராகுல் வெளியே நடக்கிறார். அப்போ அவர் ஒன்ன கவனிக்கிறார். அவரோட தோள்கள் லேசா இருக்கு, மூச்சு ஆழமா இருக்கு.
அவர் எதையும் சாதிக்கல, எதையும் பெறல. ஆனாலும் ஏதோ சரியா இருந்த மாதிரி ஒரு உணர்வு.
இதுதான் முந்தைய மூணு கதைகளோட சாராம்சம். ரொம்ப எளிமையா சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, ஏதாவது சேர்க்கப்படும்போது மகிழ்ச்சி வருவதில்ல, கேட்பது நிற்கும் போதுதான் அது வருகிறது. அந்த லிஃப்ட்ல இருந்த மத்தவங்க தகவல்களை சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க.
செய்திகள், அறிவிப்புகள், சமூக ஊடக பதிவுகள் அந்த வெறுமையை நிரப்ப முயற்சி செஞ்சாங்க.
ஆனா ராகுல் அந்த செயலை நிறுத்திட்டார். அதுவும் ஒரு சின்ன இடைவெளியில, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அந்த தருணத்துல ஒருவித இயல்பான நல் உணர்வு வெளிப்பட்டிருக்கு.
இது ஒரு பெரிய பரவசம் இல்ல, ஆனா ஒரு சின்ன அமைதியான உணர்வு.
அதேதான். இந்த எல்லா கதைகளும் சொல்ற ஒரே விஷயம், மகிழ்ச்சிங்கிறது ஒரு சாதனை இல்ல, அது ஒரு செயல்பாடு இல்லாத நிலை. நாம எப்பவும் எதையாவது செய்வதன் மூலமா மகிழ்ச்சியா அடைய நினைக்கிறோம். ஆனா இந்த கதைகள் செய்வதை நிறுத்துறதுல தான் அது இருக்குன்னு சொல்லுது. நிறுத்தினார்.
அனில் கேட்கதை நிறுத்தினார்.
ராகுல் மேலும் மேலும் சேர்ப்பதை நிறுத்தினார். இந்த செயல்கள் எல்லாம் நிற்கும்போது ஒருவித இயல்பான அமைதி மிச்சம் இருக்கு.
ஆமா, நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த குறிப்புகளோட இறுதியில ஒரு வரி இருந்துச்சு. அது இந்த முழு விவாதத்தையும் ரொம்ப அழகா தொகுக்குது.
ம், சொல்லுங்க.
அந்த வரி, நல் உணர்வு என்பது ஒரு பரிசல்ல, தேடல் முடியும் போது எஞ்சி இருப்பது அதுதான். இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து.
ஆமா, நாம மகிழ்ச்சிய ஒரு பரிசா, ஒரு சாதனையின் இறுதியில கிடைக்கிற ஒன்னா பாக்குறோம்.
ஒரு வேலையில வெற்றி பெற்றா, ஒரு பொருளை வாங்கினா, ஒரு உறவு அமைஞ்சா மகிழ்ச்சி கிடைக்குன்னு நினைக்கிறோம்.
ஆனா இந்த கதைகள் வேற ஒரு கோணத்தை காட்டுது இல்லையா? மகிழ்ச்சிங்கிறது நம்ம தேடி கண்டுபிடிக்கிற பொருள் இல்ல, அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற ஒண்ணு.
அப்போ நம்ம தேடல், நம்ம எதிர்பார்ப்புகள், நம்ம முயற்சிகள் இதுதான் அதை மறைக்கிற ஒரு திரை மாதிரி செயல்படுதா?
அதேதான். அந்த திரையை விளக்கினா போதும். தேடல் நின்னதும் எது மிச்சம் இருக்கோ அதுதான் அந்த இயல்பான நல்லுணர்வு.
இத கேக்கும்போது ஒரு கேள்வி வருது. ஒருவேளை நாம சந்தோஷத்தை தேடும்போது அந்த தேடலே அது நம்ம கிட்ட வராம தடுக்கிற ஒரு சுவரா இருக்குமோ?
இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ நாம செய்ய வேண்டியதெல்லாம் தேடுவதை நிறுத்திட்டு ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிறத கவனிக்க தொடங்குறது மட்டும்தானா?